தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பான இறைவா, உம்மை நாங்கள் போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம். எங்களுக்கு நீர் கொடுத்துள்ள ஒவ்வொரு வாய்ப்பையும் நாங்கள் பயன்படுத்தவும், ஒவ்வொரு திறமையையும் நாங்கள் வெளிப்படுத்தவும், இவ்வாறு ஆண்டவரே அனைத்திலும் உம்மை மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு அருள் தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், 8ஆம் அதிகாரம் 16வது வசனம். எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதும் இல்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பானவர்களே, பேதுரு தன்னுடைய முதல் திருமுகத்திலே அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். 2வது அதிகாரம் 9வது வசனம், இருளிலிருந்து கடவுள் உங்களை ஒளிக்கு அழைத்திருக்கிறார். மத்தேயு நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு 5:15 நமக்கு சொல்லுகிறார், நீங்கள் உலகிற்கு ஒளி. பாருங்கள், நம்மை கடவுள் எப்படி உயர்த்தி இருக்கிறார், எப்படிப்பட்ட ஒரு அழைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் ஒளியாக இருந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டுகின்றோமா? நாமே நம்முடைய தவறுகள், தீமைகள் நிறைந்த வாழ்க்கையினால் மற்றவர்களை குழியில் தள்ளுகிறோமா? ஒளியாக இருங்கள். God bless you. Praise the Lord.